இந்த சண்டீசருங்கிறது ஒரு பதம் என்று சொன்னேன். இது சிவபெருமானுக்கு உரிய மூர்த்தியாக சண்டீசர் இருக்காரு. அதே மாதிரி அம்பாளுக்கு பார்த்தா சண்டிகேஸ்வரின்னு ஒரு தேவி இருக்கா. இவர்களுக்கு மட்டும்தான் சண்டீசர். ஆனால் விநாயக பெருமானுக்கு ஒரு சண்டீச பதம் இருக்கிறது, அவர் கும்ப சண்டின்னு பேரு. சரி, அவருக்கு தான் சண்டீச பதமானா விநாயக பெருமான் போல முருகப்பெருமான் இருக்கிறாருன்னா அவருக்கு ஒரு சண்டீசர் இருக்காரு, அவருக்கு பேரு சுமித்திர சண்டின்னு பேரு. சரி, திருமங்கலக்குடி இருக்கிறது. மங்களக்குடி சனை மாகாளி வெங்கதிர்ச்செல்வன் விண்ணொடு மண்ணுநேர் சங்கு சக்கரதாரி சதுமுகன் அங்கு அகத்தியரும் அர்ச்சித்தார் என்றே. இந்த திருமங்கலக்குடியில் சூரியனார் கோயில் இருக்கிறது. சூரியனார் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா 9 கிரகத்துக்கு 9 கோயில் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு கிரகத்துக்கு தனி சன்னதி கிடையாது. அவங்க சண்டீசரையும் சேர்த்து 9ன்னு எண்ணிட்டு வந்துடுவாங்க. அவருக்கு சூரியனுக்கு ஒரு சண்டீச பதம். அங்கே என்னன்னா அவர் பேர் தேஜஸ் சண்டின்னு பேர். இந்த சண்டீச மூர்த்தத்தினுடைய பெருமை சொல்லி முடியாது. ஒரு ஆலயத்தை வலமாக வருகிற பொழுது பிரணவமாக வருகிறோம், ஓங்காரம். விநாயக பெருமானிடத்திலே குட்டி அப்படி வணங்கி வலமாக வந்தோம்னா இந்த சண்டீச பெருமான் இருக்கிற இடத்துக்கு மட்டும் பார்த்தோம்னா அப்படி உள்ளே போய் மறுபடியும் அப்படி வெளியில் வந்து அம்பாளை சுற்றி அப்படி வந்து கொடிமரத்தண்டை வந்தால் ஓம் அப்படிங்கிற பிரணவம். நம்ம திருக்கோயில் வலம் வருகிற பொழுதே பிரணவமாக அமைத்து காட்டியிருக்கிறார்கள். சுவாமிக்கு திருமஞ்சனம் ஆகி அந்த தீர்த்தம் விடுகிற தாரை, அதற்கும் சண்டீச பெருமான் இருக்கிற பகுதிக்கும் இடையில சண்டீசரை மட்டும் தனியாக வலம் வரக்கூடாது. அதனால் என்ன செய்திருப்பார்கள், திருவையாறு, திருப்பூந்துருத்தி, சோழ நாட்டில் பல தலங்களில் அந்த சண்டீச பெருமானை யாரும் குறுக்கே கடந்து சென்று விடக்கூடாது என்பதற்காக கருங்கல்லால் பழங்காலத்திலேயே தடுப்பு சுவர் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் விடங்க திருத்தலங்கள் எல்லாம் கூட. இப்படி இந்த ஆலய அமைப்பிலே சண்டீசமூர்த்தியினுடைய ஒரு பங்கு மிகப்பெரிய அளவிலே அமைந்திருக்கிறது. 10 நாட்களிலும் சுவாமி திருவீதிக்கு எழுந்தருளுகிற பொழுது காலையும் மாலையும் அவரோடு எழுந்தருளுகிறாருங்கிற செய்தியெல்லாம் நாம் நினைவுபடுத்தினோம். இன்னொரு பெரிய சிறப்பு சண்டீசமூர்த்திக்கு என்னன்னா, பெருமானுக்கு எப்படி இடபம் ரிஷப வாகனமோ அதே மாதிரி ரிஷப வாகனம் அம்பிகைக்கும் உண்டு. அதற்கு அடுத்தபடியாக சண்டீசமூர்த்திக்கும் ரிஷப வாகனம் உண்டு. எவ்வளவு பெரிய சிறப்பு!